இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ யூஸ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் முடியா இது அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுற அளவுக்கு செம்ம ஸ்மூத்தனிங் பண்ணி கொடுக்கும். இன்றைக்கி இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது அதுதான் வெந்தயம். 2 ஸ்பூன் வெந்தயத்தை நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு அது காலையில் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம ரெண்டாவதாக எடுத்துக்க போகிறது அதுதான் முட்டை. முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும், அதுவே போதுமான அளவு நம்ம முடியை ஸ்ட்ரென்தன் பண்ணிடும்.
என்னோட
என்னோட ஹேர் லென்த்தை பொறுத்து நான் 3 முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம மூணாவதாக எடுத்துக்க போகிறது அதுதான் கேஸ்டர் ஆயில். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்த்து உங்களுக்கு யார் மேலே அதிகமாக கோவம் இருக்கோ அவங்கள நினச்சிட்டு நல்லா பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் ஆயிரும்.
நோ.
ஸோ இது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்கிற வெந்தயத்தை ஒரு துணியில் நல்லா ஃபில்டர் பண்ணி அதோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் பேக் அப்படியே பார்க்குறதுக்கு செம்ம க்ரீமியான லிக்யூடான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணதுக்கப்புறமா 20 நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் ஷாம்பு சீக்கக்காய் எது வேணாலும் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம்.